ஜெயஸ்ரீ,
சொல்லுமா.
ஏய் சீக்கிரம் வாடி.
என்னம்மா?
வாடி, எப்ப பாரு தின்னுக்கிட்டே இருக்க. அது கூட
மூடிவேம்மா மூடிவேம்மா மூடிவேம்மா, கொட்டிருவோமா.
சரி, நேரா அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு வெங்காயம் தக்காளி
அம்மா, இவ்வளோ எப்படிம்மா ஞாபகம் வச்சுப்பேன்?
ஷோ 10ன்னு ஞாபகம் வச்சுக்கோடி. இது கூட நான் ஞாபகம் வச்சுக்க முடியாதா? சரி இந்தா கூட எடுத்துட்டு போ.
காசு?
காசு என்கிட்ட இல்ல, கணக்குல எழுதிக்க சொல்லு போ.
எப்ப பாரு நான் தான் கடைக்கு போகணும், எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும்.
அடி போடி,
போம்மா.
ஒரு வேலை சொன்னா எப்படி சினுங்குது பாரு. இந்த காலத்து பொண்ணுங்க இருக்கே.
அண்ணா 100 எண்ணெய் கொடுங்கண்ணா. அப்புறம் அண்ணா அது கொடுங்க. 10 சொன்னாங்களா, 10 சொன்னாங்களா, 9 சொன்னாங்களா? 9 தான். அண்ணா இது எடுத்துக்கிறேன் 2. எனக்கு thanks. அண்ணா இது 2 எடுத்துக்கிறேன், கணக்கில் எழுதிக்கோங்க. பாய்ண்ணா. ஐயோ அம்மா.
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த பொண்ணு வந்து?
மா வந்துட்டேம்மா. இந்தாங்கம்மா.
எவ்வளோ நேரம் டி வரத்துக்கு? எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்கியா?
எல்லாம் வாங்கின்னு வந்துட்டேம்மா.
வெங்காயம் தக்காளி. ஏய், எங்க சீயக்காவை காணோம்?
ஐயோ அம்மா உள்ளதா இருக்குமா பாருங்கம்மா. ஐயோ
அடியே, உன்னை 10 பொருள் வாங்கிட்டு வர சொன்னேன், 9 பொருள் தான் இருக்கு.
அம்மா 10 பொருளும் வாங்கியிருக்கேம்மா.
ஓ, 10வது பொருள் உன் வாயில தான் ஓட்டி இருக்கு. தொரடியாத தொரடியாத.
ஐயோ
அல்பம் அல்பம் அல்பம். கடைக்கு போ, திரும்ப போ, போய் சீயக்காவை வாங்கிட்டு வா. இந்த புடி.
அதுக்கேம்மா கூட தரீங்க?
போ. ஆனா இதெல்லாம் நல்லா வக்கனே பேசு, போ.
ம்.
இவ்வளோதாம்மா உங்களுடைய நேர்மை. ஒரு அப்பளத்துக்காகவே அல்ப மாதிரி பிஹேவ் பண்ணீங்க.
ஏய், அதெல்லாம் வாலிப வயசு, உனக்கு என்ன தெரியும் அதை பத்திலாம்? ஏ என்ன உன் பாட்டி அதை பத்தி மட்டும்தான் சொன்னாங்களா? நான் எவ்ளோ நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், ஏன் அதெல்லாம் சொல்லலையா?
நல்ல விஷயமா? அதெல்லாம் உங்க ஹிஸ்டரியிலே இருக்காதே.
ஏ
சரி, அப்படி என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ஆ, இது என்னது? இது நோட்டு எப்படி குப்பை மாதிரி வச்சிருக்க கிழிச்சு. ஆனா நான் படிக்கும் போது இவ்ளூண்டு கிழிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோயேன், என் நிலைமை.
ம் ம்.
அப்பாடா, டியூஷன் முடிஞ்சிச்சுமா.
ஏய் ஜெயஸ்ரீ, என்னது இது?
என்னம்மா?
புக்கு கசங்க இருக்கு. ஒரு புக்கு உன்னால ஒழுங்கா வச்சுக்க முடியாதா?
அம்மா நான் இல்லம்மா, அந்த பையன்.
உன்ன
அம்மா, அம்மா, ஐயோ,
இன்னைக்கு இருக்குடி உனக்கு. போ, போய் ஒழுங்கா ஒரு பிரவுன் ஷீட்டை போட்டுட்டு வா. போ போ, போய் பிரவுன் ஷீட் போட்டு வா போ.
சின்னதா தானம்மா மடங்கி இருக்கு.
எதுக்கு பேசாத. ஒரு குட்டியா மடங்கி இருக்கும், உன் படிப்பே மடங்கிடும். சிரிக்காத.